நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். தமிழக வெற்றி கழகம் ஒரு கூட்டம் நடத்துதுங்க. இந்த கூட்டத்துக்கு வந்து நாடு முழுமைக்கு இருந்து அப்படி அலைகடலான தொண்டர்கள் வந்து திரண்டு போகிறாங்க. இந்த கூட்டத்துக்கு போகக்கூடிய தொண்டர்கள் வந்து நிறைய கட்டுப்பாடுகளை தாண்டி தான் அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டம் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் 2 நாளைக்கு அங்கே வந்து சாராயம் விற்கிறது இல்லை அப்படின்ற முடிவு எடுத்துட்டாங்க கவர்மெண்ட்டே. கலெக்டரே உத்தரவு போட்டாருன்னு பாருங்களேன், அந்த அளவுக்குள்ள கட்டுப்பாடு பயங்கரமாக போட்டிருக்காங்க. அந்த ரசிகர்கள், தொண்டர்கள், தோழர்கள் உட்கார்றதுக்கு சீட்டு, பிளாஸ்டிக் சேர் அது கூட கொடுக்கறதில்ல அப்படின்ற முடிவில் பக்கத்தில் இருக்கிற கான்ட்ராக்ட்காரங்களாம் வந்துட்டாங்க. அதனால் கேரளாவிலிருந்து அவருடைய ரசிகர்கள் அதிகமாக இருக்கிற கேரளாவிலிருந்து தான் சேர் உட்கார்றதுக்கு இறக்குமதி பண்ண வேண்டிய சூழ்நிலை நிர்வாகிகளுக்கு இப்படிலாம் போயிட்டு இருக்குது. இந்த அரசியல் கட்சியை தொண்டர்கள், தோழர்கள் பலமாக எதிர்பார்க்குறாங்க. மிகப்பெரிய மாநாடாக, மிகப்பெரிய கூட்டமாக நடக்குது அப்படின்னு எதிர்பார்த்துருக்காங்க. அப்படி எதிர்பார்த்துருக்கிற அந்த கூட்டத்தில் தலைவர் விஜய் என்ன பேச போகிறாரோ ஏது பேச போகிறாரோ எனக்கு தெரியல. நாமளும் உங்களை போல் அவரோட எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை பேசுவார் அப்படின்னு நாம் எதிர்பார்க்குறோம். அது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை தாக்கித்தான் நிச்சயம் அந்த கூட்டம் நடக்க போகுது, பேச போகிறார் அவரை பற்றி இந்த கூட்டத்தில் அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஏன் அவர் தாக்கி பேச போகிறாருன்னா, அதுக்கு இப்போ நேற்று நடந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசும்பொழுது அனில் குஞ்சை ஓப்பனாகவே அடிச்சு விட்டாப்புல. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினர் வந்து அவங்க விஜய் கட்சி அவர்களை பார்த்து அனில் குஞ்சுகள், அணில்கள் அப்படின்னு சொன்னதே இல்லை. அந்த வார்த்தை இலைமுறை காய்முறையாக தான் பயன்படுத்திட்டு வருவாங்க. அது திமுக காரங்க யாராவது போட்டால் அப்படி ஃபார்வர்டு மட்டும் தான் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் ஒரே அடி ஓப்பனாக அடிச்சாப்புல அண்ணன் வந்து, நாங்கள் புலிகள், அணில் கூட சண்டை போடுறதில்ல அப்படின்னு ஓப்பனாக ஒரு அடி அடிச்சாப்புல. அதாவது கட்சிக்கு கொள்கையே இல்லை, tvk tvk tvkன்னு சொல்கிற, இல்லை தளபதி தளபதின்னு சொல்கிற, கொள்கையே இல்லை உன் கட்சிக்கு. கொள்கை இல்லாதவங்க கூட நான் வந்து போட்டி போட முடியாது. எனக்கு வந்து கொள்கை, என்னுடைய கேடர்ஸ் வந்து கொள்கை ரீதியாக பேசக்கூடியவங்க, எங்களுக்குன்னு தனித்துவமான கொள்கை இருக்குது, நாங்கள் கொள்கையை வச்சு அரசியல் பண்ணுறோம், நீங்கள் வந்து வெறும் ரசிகர் மனப்பான்மையில் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்றத போட்டு உடச்சிருக்காரு. ஆகவே சமீபத்தில் நடந்த அந்த இணையதளத்தில் பரவன அந்த விஷயம் வந்து நிச்சயமாக நடிகர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். மேடையில் ஆதங்கத்தில் அதை பற்றி அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இந்த அணில்கள் அப்படின்னு பேர் வச்ச திமுகவை தாக்கி பேசுகிறாராங்கிறதெல்லாம் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். என்னுடைய மனக்கணிப்பு என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து அரசியலில் பெரிய அத்தியாயத்தை எழுத போகுதா இல்லையான்னு தெரியல. ஆனால் திமுகவினுடைய பி டீமாக செயல்பட போகுதுங்கிறது தான் வெளிப்படையான உண்மை. ஏன் திமுகவோட பி டீமாக தவெக செயல்படணும், எடுத்த உடனே அவர் வந்து திமுக அதை விமர்சிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை விமர்சிப்பது போல விமர்சிக்கிறார். ஆனால் திமுக சம்பந்தப்பட்ட திரைப்படங்கள்லேருந்து அவர் பின்வாங்கலை. திமுக கொடுக்கக்கூடிய ஆதரவுகள்லேருந்து, ரெட் ஜெயண்ட் பிக்சர்ஸ்லேருந்தோ சன் குரூப்புகள்லேருந்தோ அவர் பின்வாங்கலை. அது மிக முக்கியமான விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போ அவருக்கு வரக்கூடிய படமும் எந்த பிக்சர்ஸுக்களை வெளிவருதுங்கிற நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
கூடுதலாக இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக கூடவே கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸை அவர் கடுமையாக விமர்சித்து பேசலை, காங்கிரஸை ஆதரித்து பேசுகிறாப்புல. அப்படின்னா அது திமுக மறைமுக ஆதரவு தான். பிஜேபி எதிர்ப்பு அப்படின்றதும் ஒரு விதத்தில் மறைமுக காங்கிரஸ் ஆதரவு போலவே காங்கிரஸ் எதிர்ப்பு அப்படின்றது பிஜேபி உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி பார்த்தா காங்கிரஸை எதிர்க்கவே இல்லை, பிஜேபி மட்டும்தான் எதிர்க்கிறாரு. காங்கிரஸ் எதிர்ப்பே பண்ணலைன்னா அது திமுக ஆதரவு நிலைப்பாடு தான். உங்களுக்கு இன்னும் புரியபடி சொல்லணும்னா, மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அண்மையில் பாராளுமன்றத்துக்கு போய் என்ன பேசியிருப்பார் உங்களுக்கே தெரியும். எது பேசினாலும் யாருக்கும் புரிய போகிறதில்லை. அப்படிப்பட்ட நபர் கட்சி துவங்கி நடத்தினார் இல்லையா, மக்கள் மீதி மையம். இந்த மக்கள் நீதி மய்யம் வந்து தூங்குற காலகட்டத்தில் திமுக எதிர்த்துச்சு, ஆனால் காங்கிரஸ் எதிர்க்கலை. நல்லா கவனிச்சுக்கணும். கம்யூனிஸ்ட் ஆதரிச்சுது, அரவிந்த் கெஜ்ரிவால் ஆதரிச்சுது, ஆனால் காங்கிரஸ் எதிர்க்கலை. பிஜேபி எதிர்த்துச்சு, ஆனால் காங்கிரஸ் எதிர்க்கலை. கடைசியாக கூட்டணி வச்சது திமுகவில். அப்போ இது எங்கேயோ ஒரு இடத்துல இடிக்குது இல்லை. ஒரு நடிகர் கட்சி துவங்கி மேலே வர்றாரு அப்படின்னா வர வேண்டாம்னு யாரும் சொல்லலை. நடிகர்கள் நாடாளக்கூடாதுன்னு யாரும் சட்டம் போடலை. இந்திய குடிமகனாக இருக்கிற யார் வேணாலும் இந்தியாவில் கட்சி தொடங்கலாம், மக்கள் வாக்களித்தா நாட்டை ஆளலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் யார் எதிர்த்து எந்த சித்தாந்தத்தில் நிற்க போகிறார் அப்படின்றதுலேருந்து தான் மக்கள் அரசியலை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. நான் காங்கிரஸை எதிர்க்க மாட்டேன், ஆனால் ஊழலை ஒழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி? காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற திமுகவை எதிர்ப்பேன், ஆனால் காங்கிரஸ் எதிர்க்க மாட்டேன்னு சொல்கிறது இது எப்படி? இப்போ திமுக எதிர்க்க மாட்டேன், ஆனால் ஊழலை எதிர்த்துருவேன். காங்கிரஸ் எதிர்க்க மாட்டேன், ஆனால் ஊழலை எதிர்த்துருவேன். கம்யூனிசத்தை எதிர்க்க மாட்டேன், ஆனால் ஊழலை எதிர்த்துருவேன் அப்படின்னு தேவைக்கு சொன்னால் அரசியல் புரிதல் இல்லை அப்படின்றத நம்ம அவங்கள பார்த்துக்க வேண்டியிருக்குது. சரி, என்னுடைய மனக்கருத்தை சொல்லிட்டேன். பல்வேறு தரப்பட்ட விமர்சனங்கள் இருக்கலாம் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையில். ஆனால் இப்போ தான் அரசியல் அவர் கற்றுக்கிட்டு வராரான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப வருஷமாகவே அரசியல் ப்ராக்டிஸில் அவர் இருக்கிறாரு. ஷேடோ பாலிடிக்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. இப்போ நிழல் உலகத்துக்கு இறங்கியிருக்கிறாரு. நிழல் உலகத்துலேருந்து நிஜ உலக அரசியலுக்கு இறங்கியிருக்கிறாரு. நிஜ உலக அரசியல் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆன்லைனில் பார்த்தது வேறு, ரசிகர்களை வச்சுக்கிட்டு எப்படி அரசியல் பண்ணுறது அப்படின்றத காலம் அவருக்கே பதில் சொல்லும். அவருடைய ரசிகர் மனப்பான்மையில் இருக்கிறவங்க ஒரு தேர்தலுக்கு தாக்கு பிடிக்கலாம், ரெண்டு தேர்தல் தாக்கு பிடிக்கலாம், மூணாவது தேர்தலில் தான் ஒரு மனுஷனுடைய ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். முதல் தேர்தலில் ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு எந்த கட்சியுமே தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வரல. சொல்லலாம் எல்லாரும் எம்ஜிஆர் முதல் தேர்தலில் ஆட்சி பிடிச்சிட்டாருன்னு. முதல் தேர்தலில் அவர் ஆட்சி பிடிக்கிறதுக்கு முன்பே மக்களிடத்தில் அரசியல் சம்பந்தப்பட்ட படங்கள் எடுத்தார், அரசியல் விமர்சனங்கள் பேசினார், அரசியல் கூட்டங்களில் பேசினார், திமுக மேடைகளில் பேசினார். திமுக வெற்றி பெறதுக்கு காரணமாக இருந்தார். இன்னும் சொல்ல போனால் காமராசரை தோல்வி அடைகிறதுக்கு காரணமாக இருந்தவர் எம்ஜி ராமச்சந்திரன். அப்போ மிகப்பெரிய அளவுக்குள்ள திமுக சப்போர்ட் பண்ணி திமுகவுக்காகவே பாடுபட்டு அவ்வளோ தூரத்துக்கு பிரச்சாரம் பண்ணார். அண்ணாதுரை அவர்களுக்காக பிரச்சாரம் பண்ணார். ஒரு அரசியல் கட்சியோட முழுக்க பயணித்து அந்த கட்சியில் கணக்கு கிட்டதுக்காக வெளியே விரட்டப்பட்டு ரெண்டாவது கட்சி துவங்கினார். அதனால் முதல் ஒரு தேர்தலில் வெற்றி பெற்றார்.
அவரையும் இவரையும் ஒப்பிடக்கூடாது. இவர் இதுவரைக்கும் எந்த கருத்து சொல்லல. போன தேர்தலில் கூட மாஸ்க் போட்டு சைக்கிளில் வந்து ஓட்டு போட வந்தார். நான் அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுறேன் அப்படிங்கிறத சொல்ல முடியல அவரால். ஆனால் ப்ரீ பிளானாக கட்சி துவங்குறாரு. உள்ளாட்சி தேர்தலில் வந்து என்னுடைய கட்சியுடைய நிர்வாகிகள் போட்டியிடுறாங்க, என் சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, என் கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெற்றி பெற்றவங்களை கூப்பிட்டு உட்காரச்சு ஓரமாக உட்காந்து ஃபோட்டோ எடுத்தாப்புல. அப்போ இது எந்த மாதிரியான மனநிலைன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் இப்படி அரசியலில் தொட்டும் தொடாமல் ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கிற இவர் மக்கள் மனதில் ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கிறாரா, இல்லை களத்தில் நின்ன உடனே ரசிகர் தொண்டர்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நம்புறாரு, எனக்கு புரியல. ஒரு சினிமாக்காரர் வர்றாரு அப்படின்றத தாண்டி என்ன சொல்ல போறார்? இவர் வெற்றி பெற்றா யார் நீர்வளத்துறை அமைச்சர், யார் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், யார் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர், யார் நிதித்துறை அமைச்சர், யார் வந்து வருவாய்த்துறை பார்த்துக்க போகிறாங்க, யார் போக்குவரத்துறை பார்த்துக்க போகிறாங்க, மின்சாரத்தை யார் பார்த்துக்க போகிறாங்க, என்ன பிளான் வச்சிருக்காரு, மின்சாரத்தை எப்படி உற்பத்தி பண்ண போறாரு, ஏற்கனவே கடன் வாங்கி உற்பத்தி பண்ணிருக்க மின்சாரத்தை இவரும் அதே மாதிரி பண்ண போறாரா, நீர்வழி தடங்களை என்ன மேம்படுத்த போறாரு, ஏற்கனவே திமுக அதிமுக வச்சிருக்கிற அதே பேட்டர்னை கையில் எடுக்க போறாரா, சாராய உற்பத்தியை இவர் நிறுத்த போறாரா, கொண்டு வர போறாரா, மேம்படுத்த போறாரா, இல்லை மாற்று மது கொண்டு வர போறாரா, என்ன பண்ண போறாரு? ஏதாவது ஒரு பிளான் சொல்லணும்ல. எந்த பிளானையும் பேச மாட்டோம். ஊழலை ஒழிப்போம் அப்படின்னா ஊழலை ஒழிப்போம், சரி ரைட்டு ஓகே, ஒரு பாயிண்ட் ஓகே. அரசியல் அது ஒரு பாயிண்ட் தானே, மிச்சதெல்லாம் என்ன பண்றது? ஊழலை ஒழிப்போம் அப்படின்றது ஒரு பாயிண்ட், சரி ஒழிப்போம், அடுத்து என்ன பண்ணுவோம் கேள்வி கேட்கணும்ல. ஊழலை ஒழிப்போங்க, எங்க ஆள் வந்துட்டா ஊழலை ஒழிச்சிருவாங்கங்க, அது மட்டுமே போதுங்க இந்தியா வளர்றதுக்கு அப்படின்னா சரி வாங்க ஊழலை ஒழிச்சிருவோம். நீங்கள் தான் சொல்றீங்க 250 கோடி சம்பளம் வாங்குற நடிகர் சினிமா விட்டுட்டு வெளியே வந்துட்டாருன்னு. 250 கோடி சம்பளம் வாங்குறவர் எத்தனை கோடி வரி கட்டினார்? 28% வரிங்க, கேளிக்கை வரி. சரி 18% வச்சு கொடுவோங்க. 18% வரி கட்டிருக்கார். டேக்ஸ் ரிசிப்ட், வரி ரிசிப்ட் எங்கேயா வெளியே காமிச்சாரா? எங்க 250 கோடி இல்லைன்னு வச்சுக்கிடுவோம், 25 கோடி சம்பளம்னே வச்சுக்கிடுவோங்க. 25 கோடிக்கு வரி கட்டிருக்கான ரசீது என்னைக்கே காமிச்சிருக்காரா? தளபதி நாடாள போறாரு, தலைவா அப்படிலாம் டைட்டில் கார்டு போடுறீங்கல்ல, கூடவே டேக்ஸ் ரிசிப்ட்டுங்க. அந்த படத்துல சம்பளம் வாங்கினாங்க, அதுக்கு வருமான வரி சான்றிதழ் இவ்வளவுங்க சொல்ல முடியுதா? தேட்டரில் 4 இட்லிக்கு மேலே 5 இட்லிக்கு மேலே ஒரு இட்லி இருந்தால் அது வந்து வேற ஆளுக்குள்ளதுமா, அதாம்மா கம்யூனிசம் அப்படின்னு சொல்கிறது நல்லா இருக்குது. தேட்டரில் விற்கிற பாப்கார்னுடைய ரேட் என்ன, டிக்கெட் ரேட் என்ன சொல்ல முடியுது என்னைக்காச்சு? அவர் சார்ந்திருக்கிற துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேச முடியாது. அவர் சார்ந்திருக்கிற துறையில் அவர் கூடவே சினிமா படம் நடித்த நயன்தாரா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சீனு, ஒரு 4 செகண்ட் 5 செகண்ட் சீனை வந்து ஒரு படத்துலேருந்து எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு இன்னொரு சினிமா பிரபலத்தினுடைய மருமகன் மொத்தமாகவே மிரட்டி இத்தனை கோடி எனக்கு அபராதம் வேணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாரு. சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வராரு. நான் உச்ச லட்சத்தில் சூப்பர் ஸ்டார் நான் தான் சொல்கிறாப்புல. அவர் கூடவே நடித்த நடிகர் நடிகை, ஏங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க, என்ன 4 செகண்ட் தானே பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சவுண்டு கூட ஒருத்தர் பேச முடியல. தான் சொந்த துறையிலையும் பேச முடியல. தான் சொந்த துறையில் நடித்த சினிமா துறையில் இருக்கிற நலிவுற்ற கலைஞர்களுக்கு எதுவும் மருத்துவ உதவி கூட செய்யறதுக்கு முன் வரல.
இவர் எப்படி நாட்டை காப்பாற்றுவார் எனக்கு ஒன்றும் புரியல. சரி, ரசிகர்கள் ரசிகர்களாகவே இருக்கலாம், நானும் விஜய் ரசிகன் தான், அதுக்காக ஓட்டு விஜய்க்கு போட முடியுமா அப்படின்ற கேள்வி உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். சரி தப்பெல்லாம் நீங்கள் முடிவெடுத்துக்கிடுங்க. என்னை பொறுத்தளவுக்கு இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறேன் அப்படின்னு பேசுறது முக்கியம் இல்லை, என்ன செயல் திட்டம் வச்சு முன்னேற்ற பாதையில் கொண்டு போக போகிறீங்க. இப்போ சீமான் அண்ணன் பேசுகிறாரு அப்படின்னா நான் முன்னேற்ற பாதையில் கொண்டு போவேன் அப்படின்னு சீமான் அண்ணன் சொல்லிக்கிட்டே இருந்தால் அவர் முன்னாடி நாங்கள் போகிறது இல்லை. என்ன செயல் திட்டம் வச்சுருக்கேன், நான் வந்துட்டா இது இப்படி பண்ணுவேன், இதில் இவ்வளோ வருமானம் வரும், இப்படி ஒரு அரசாங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது அது உண்மையே பண்ண முடியுமா அப்படின்றத இணையதளங்களை தேடுறாங்க. அப்போ அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சரி, அப்படி இல்லைனாலும் இப்படி சீர்திருத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர் ஆதரிக்கிறோம். விஜய் அவர்கள் வந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்ற செயல் திட்டத்தை சொன்னால் அணில் குஞ்சுகளாகவே இருக்கலாமா, அது ஆதரிக்கலாமாங்கிறதெல்லாம் யோசிப்போம். சரி, என்னுடைய பார்வையில் அனில் அவருடைய அரசியல் மாநாட்டுக்கு பிறகு தெரிஞ்சிடும். மாநாடு முடிஞ்ச உடனே உட்காந்து டீட்டெயில்டாக அவர் பேசுனதை பேசுவோம். அவர் 3 நிமிஷம் பேசினாலும் 30 நிமிஷம் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க பல பேர். நம்மளும் அதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நன்றி.